நைன்டி சிக்ஸ் மெய்யழகன் இந்த ரெண்டு படங்களை எடுத்த டைரக்டர் பிரேம்குமார் அவர்கள் தன்னுடைய படங்கள் ஏன் இவ்வளோ பொறுமையாக இருக்குது அப்படின்றதுக்கு அவர் தரப்புலேருந்து ஒரு விளக்கம் கொடுத்துருக்காரு. அதாவது, எதுக்குங்க பரபர பரபரன்னு ஒரு கதை சொறி சிரங்கா, அது நிதானமாக ஒரு கதை எடுத்து மக்கள்கிட்ட கொடுப்போம். அது பிடிக்குது பிடிக்கல அது அவங்களோட தனிப்பட்ட விருப்பம். மெய்யழகன் படம் ரொம்ப பொறுமையாக இருக்குது, இதையா நான் தேட்டரில் போய் பார்க்கணும் அப்படி இப்படின்னு எதிர்மறையான விமர்சனங்கள் நிறைய வந்துச்சு. ஆனால் அதெல்லாம் தாண்டி இந்த படம் பிடிக்கிறவங்களுக்கு பிடிச்சிது. இதை ஓடிடியில் பார்த்து கொண்டாடுறவங்க தான் அதிகம். எனக்கு இது போதுங்க. எல்லா தரப்பு மக்களையும் திருப்திப்படுத்தணுன்றது என்னுடைய குறிக்கோள் கிடையாது. இன்றைக்கி எல்லா மக்களும் ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஆயிட்டாங்க. எல்லா விஷயத்தையும் ரொம்ப ஃபாஸ்ட்டாக எதிர்பார்க்குறாங்க. அப்படிப்பட்ட மக்கள்கிட்ட போயிட்டு பொறுமையான இந்த விஷயத்தை கொடுத்தா அவங்களுக்கு பிடிக்காது தான். ஆனால் அந்த பொறுமையும் விரும்புகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி மக்களுக்கு தான் இந்த மெய்யழகன் பொருந்தும். அது எனக்கு நல்லாவே தெரியும். என்னோடய நைன்டி சிக்ஸ் படமும் அந்த அளவுக்கு பொறுமையாக தான் இருக்கும். ஒரு படம் ஸ்டார்டிங்லேருந்து ஃபினிஷிங் வரைக்கும் ரொம்ப ஃபாஸ்ட்டாக டமால் டமால் டமால்னு சுடுற மாதிரி சீன் வச்சு படம் எடுத்தாலும் மக்களுக்கு வந்து ஒரே இறைச்சலாக இருக்குது, சவுண்ட் அதிகமாக இருக்குது, எனக்கு வந்து பிடிக்கல அப்படின்னு சொல்கிறவங்க இருக்காங்க. அதே சமயம் அன்பே சிவம், விண்ணை தாண்டி வருவாயா இப்படிப்பட்ட படங்கள் வந்து ரொம்ப பொறுமையான படம் தான். இருந்தாலும் மக்களுக்கு பிடிச்சிது. என்ன ஒன்று, இந்த புரிதல் வரத்துக்கு கொஞ்சம் நாள் எடுக்கும். அதுக்குள்ளே அந்த படம் தேட்டர்லேருந்து எடுத்துருவாங்க, ஓடிடிலேயோ இல்லை டெலிவிஷன்லேயோ டெலிகாஸ்ட் பண்ணிவிடுவாங்க. மெல்ல மெல்ல அந்த படம் அவங்களுக்கு பிடிக்கும். அந்த மாதிரி என்னோடய படங்கள் மக்களுக்கு பிடிச்சாலும் எனக்கு சந்தோஷம்தான்.